வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு புதிய நாளை துவங்கும் நாம் நமக்காய் கிருபையாய் கொடுக்கப்பட்டிருக்கும் இன்றைய இறைவார்த்தை தியானத்தின் மூலமாக ஆண்டவரின் வார்த்தையை கேட்போம். இன்றைய இறைவார்த்தை ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பனிரெண்டு வரையுள்ள இறைவார்த்தைகள். நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலை வாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்துக்கான ஒரு செயல் திட்டமாகும் இன்றைய இறைவார்த்தை. ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கை என்பது ஒரு ஓட்ட பந்தயம் போலவும் ஒரு வீரம் நிறைந்த போர் வீரனைப் போலவும் இருக்கின்றது. இந்த போராட்டத்தில் நாம் எவற்றை தேட வேண்டும்? நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு இந்த ஐந்தும் ஒரு கிறிஸ்தவனுக்கு மிக அவசியம். நாம் நீதியாய் வாழும்போது இறைவனுக்கு பிரியமாய் நடக்கிறோம். அவர் மீது அசைக்க முடியாத விசுவாசம் வைக்கும்போது நம் உள்ளம் சமாதானம் அடைகின்றது. மன உறுதியுடன் சாத்தானின் சோதனைகளை எதிர்கொள்கின்றோம். பணிவுடன் இருக்கும்போது ஆண்டவர் நம்மை உயர்த்தி வைக்கிறார். நம்முடைய இறுதி இலக்கு என்ன? அதுதான் நிலைவாழ்வு. நாம் அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தை வீரத்துடன் போராடி ஆண்டவர் நமக்காய் ஆயத்தம் செய்திருக்கும் முடிவில்லா வாழ்வை நாம் உறுதியாய் பற்றி கொள்வோம். நம்முடைய அழைப்பை நிறைவேற்ற ஆண்டவர் நம்மில் கிரியை செய்வாராக. ஜெபம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக தந்தையே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகிய இந்த நற்செயல்களை தேடி வாழ எங்களுக்கு கிருபை தாரும். விசுவாச வாழ்வின் போராட்டத்தில் தளராமல் போராடவும் நிலை வாழ்வை உறுதியாய் பற்றி கொள்ளவும் எங்களுக்கு வலிமை தாரும். இன்று முழுவதும் உம்முடைய ஆளுமை எங்கள் வாழ்வில் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.